பன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். பன் டிவி நிகழ்ச்சியின் நேர்காணலில் கலந்து கொண்டு எங்கள் கேள்விகளுக்கு பதிலளிக்க வந்தமைக்கு மிக்க நன்றி சார்.
என்ன வேணால் கேளுங்க, ஆனால் அதை சீக்கிரம் கேளுங்க. நான் உரிமை மீட்கும் போராட்டத்துக்கு போகணும்.
ஓ ஓ இதே உரிமை மீட்பு போராட்டமா? எங்க சார் போறீங்க? எந்த உரிமையை மீட்க போறீங்க சார்?
சார். யார்கிட்டேருந்தையோ எப்போதோ ஏதாவது ஒரு உரிமையை நாங்கள் மீட்டுக்கிட்டே இருப்போம்.
உரிமை மீட்பு போராட்டம்னு சொல்லிட்டு ஊரெல்லாம் பொதுக்கூட்டம் நடத்திட்டு இருக்கீங்களே, எந்த உரிமையை மீட்க? கச்சத்தீவையா?
இல்லை, கச்சத்தீவை மீட்பதற்காக தான் நாங்கள் ஒன்றிய அரசுக்கு தொடர்ச்சியாக கடிதம் எழுதிக்கிட்டு இருக்கோம். இது வேற.
சார், ஆட்சியில் நீங்க தானே இருக்கீங்க.
மாநிலத்தில் நாங்கள் தான் இருக்கோம். ஆனால் ஒன்றிய அரசு நாங்கள் கொடுக்குற ஒரு பைசாவுக்கு இருபத்தி ஒம்பது பைசா தான் திருப்பி கொடுக்குறாங்க.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல முப்பத்தொன்பது பேர் ஜெயிச்சு பாராளுமன்றத்துக்கு போனாங்க. நீங்க குறிப்பிடுற உரிமையை ஏன் சார் அவங்க மீட்கல?
பாராளுமன்ற கேன்டீனில் பருப்பு வடையும் சமோசாவும் ரொம்ப நல்லா இருக்கும். அப்பப்போ நாங்கள் வெளிநடப்பு பண்ணிவிட்டு அங்கே வந்து சாப்பிடுவோம். எங்கள் தலைவர் அறிக்கை விடுவார், சின்னவர் அப்பப்போ செங்கலை தூக்குவார்.
முன்னாள் பிரதமரை கொன்ன ஆறு பேரை விடுதலை பண்ணீங்க, அவங்கள ஆற தழுவுனீங்க, விவசாயிகள் மேல குண்டர் சட்டம் போட்டு உள்ள தள்ளுனீங்க. இப்போ சிறையில் வாடக்கூடிய இஸ்லாமிய கைதிகளை முன்கூட்டியே விடுதலை செய்யக்கூடிய உரிமையை சொல்றீங்களா? வேற என்ன உரிமையை சொல்லி மீட்க போறீங்க சார்?
ஆரிய பார்ப்பனர்களிடமிருந்து, பாயாச பாசிசத்திடமிருந்து, பயங்கரவாதிகளிடமிருந்து.
சார், ஒரு ஃப்ளோவில் பயங்கரவாதின்னு சொல்லிட்டீங்க சார்.
நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அதை எடிட் பண்ணி காவி பயங்கரவாதின்னு சேர்த்துருங்க தம்பி.
பாசிசம்னா என்ன சார்?
பாசிசம்னா வேற ஒன்றும் இல்லை. ஆயிரம் கோடி ரூபா நாங்கள் கேட்டால் ஆயிரம் கோடி ரூபா கொடுக்கணும். ஐயாயிரம் கோடி ரூபா நிதி கேட்டால் கணக்கு வழக்கு கேட்காம ஐயாயிரம் கோடி ரூபா கொடுக்கணும். பில்லை பாஸ் பண்ணணும். பில் பாஸ் பண்ணலன்னா அதுதான் பாசிசம்.
இலங்கையில் சிங்கள இராணுவம் தமிழர்களை கொன்று குவித்த போதும், தமிழக மீனவர்களை இலங்கை கடற்படையினர் சுட்டு கொன்ற போதும் வாய்மூடி தர்மம் காத்து, கூட்டணி தர்மம் காத்து மந்திரி சபையில் அக்கா, தம்பி, மாமன், மச்சான் இப்படி எல்லாருக்கும் பதவி வாங்கினீங்களே, இது பாசிசத்துல வருமா இல்ல நீங்க சொன்ன பாயாசத்துல வருமா?
கிடுக்கி பிடி கேள்வி கேட்குறதா நினச்சி இந்த கேள்வியை நீங்கள் கேட்டிருக்கீங்க. இதெல்லாம் எங்கள் தளபதியோட அப்பா பாஷையில் சொல்லப்போனால் இதெல்லாம் ராஜதந்திரத்தில் வரும் தம்பி.
வேற என்ன சொல்லியிருக்காரு உங்க தளபதியோட அப்பா?
நான்கு எருதுகள் ஒத்துமையாக இருக்கும் பொழுது அவர்களை கண்டு நடுங்கியது சிங்கம். ஆனால் இந்த எருதுகளுக்குள்ளார சண்டை வந்தபோது அதை அட்டாக் பண்ண பார்த்துச்சான் அந்த சிங்கம்.
ஆனா இது பஞ்சதந்திர கதையில வருமே என்ன?
யோ, படித்த உனக்கு தெரியும், படிக்காத தமிழனுக்கு முத முதல்ல இதை சொன்னது யாரு? எங்கள் தலைவர் தானே.
யோ யோ எங்கே போற? இதுக்கே இப்படி போனால் எப்படி? இன்னும் நம்மள்கிட்ட பல ஸ்டாக்குகள் இருக்குல்ல. நேயர்களே, அடுத்த வாரம் வேற ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். அவர் சொல்கிறத நானே சொல்லிடுறேன்.
மீண்டும் சந்திப்போம்.